ஆக்கி சமூகத்துடைய வாலிபர்களையும் அழைப்பாளர்களுக்கும் ஒரு செய்தியை கூற விரும்புகிறேன் அல்லாஹுடைய தூதருடைய மார்க்கத்தை கண்ணியப்படுத்தி அதை வெற்றி அடைய செய்யுங்கள் இந்த மார்க்கத்துடைய கண்ணியத்தில் தூதருடைய கண்ணியமும் இருக்கிறது இந்த மார்க்கத்துடைய வெற்றியில் தூதருடைய வெற்றியும் இருக்கிறது இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தூதரை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமை இங்கே இருக்கக்கூடிய எல்லோர்களுக்கும் உண்டு இதோ இஸ்லாம் என்னுடைய பாதை இதில் இருந்து கொண்டு கண்ணியத்தோடு அழகோடு அழகிய வார்த்தைகளோடு ஒழுக்கத்தோடு பசூரா இதோடு மக்களை அழைப்பேன் நான் பின்பற்ற கூடிய எல்லோரும் இந்த பாதையில் இருந்து கொண்டு அல்லாஹுவின் பக்க மக்களை அழைப்போம் இப்போது கையும் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒருபோதும் அல்லாவுடைய தூதரை பின்பற்றுபவனாக மாறவே முடியாது தூதர் எதன் பக்கம் பசீரத்தோடு அழைத்தார்களோ அதன் பக்கம் இவனும் அழைக்காமல் தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்லும் அதைத்தான் சொன்னார்கள் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அப்துல்லா இபனு அம்ரதயல்லாஹு அவர்களுடைய அதீதில் வல்லு ஹூ அன்னி வலவு ஆயா என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் எடுத்து வை எடுத்து வைத்தவர்கள் எத்துனை பேர் தூதருடைய ஒழுக்கத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் எத்துணை பேர் இந்த உலகத்தில் பல மக்கள் முகமது ரசூலை தவறான பிம்பத்தில் புரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில் எழுதப்படுகின்ற பல புத்தகங்கள் முகம்மது ரசூலை இழிவுபடுத்துகிறது அவர்களுடைய வார்த்தைகளால் ஆனால் முஹம்மது ரசூலை ஒருபோதும் யாராலும் இழிவுபடுத்த முடியாது ஏன் அவர்களின் புகழை உயர்த்தியவன் அல்லா ஒரு இந்த பூமியுடைய ஒவ்வொரு நொடியும் சொல்லும் உலகம் எல்லாம் அதான் உடைய சப்தத்தின் மூலமாக இந்த முகம்மது இந்த உலகத்தில் பல அறிஞர்களை பார்க்கிறோம் அவர் அவர்களுடைய தலைவர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி வீரத்தை பற்றி பேசுகிறார்கள் ஆனால் அவர்களுடைய நாவுகளில் நபிகள் நாயகம் முகமது ரசூல் என்ற பெயர் குறைவாகத்தான் உச்சரிக்கப்படுகிறது ஏன் இந்த சமூகம் அவர்களுக்கு இன்னும் அறிவிக்கவில்லை எமக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார் என்பதை அந்த தூதரை தீவிரவாதியாக சித்தரித்தாலும் பரவாயில்லை தூதரை பல திருமணம் முடித்தவர் என்று அவர்கள் விமர்சித்தாலும் பரவாயில்லை எனக்கு தேவை இந்த உலகத்திலே காசு பணம் அது எங்கே கிடைக்கிறதோ அங்கே இருப்பேன் யார் என்ன சொன்னால் என்னால் அவர்களுடைய கூற்று என் வாழ்வை நான் தொடர்வேன் என்று முகம்மது ரசூலை பின்பற்றக்கூடியவர் நினைத்து கொண்டிருந்தார் ஒரு தூதரிடத்திலே கேட்டார்கள் நீங்கள் நிற்கக்கூடிய இந்த தூக்கு மேடையில் முகம்மது ரசூல் நிற்பதாக கற்பனை செய்யுங்கள் அவர் சொன்னார் அந்த கற்பனையை என் உள்ளத்திலே கொண்டு வருவதை விட இந்த தூக்கு மேடை எனக்கு சிறந்தது நான் சஹீதாக விரும்புகிறேன் யாருக்கு வருகிறது இந்த வீரம் ஆயுதங்களை எடுத்து போராட சொல்லவில்லை உங்களிடத்திலே இருக்கக்கூடிய வாழ்வை பயன்படுத்துங்கள் முகம்மது ரசூல் யார் என்பதை தெளிவுபடுத்துவதற்கு பேனாக்களை அல்ல நாவுகளில் பேச்சை அல்ல நான் சொல்லுவது புத்தகங்களை எழுதி தள்ளுங்கள் அல்லாவுடைய தூதரை புகழ்ந்து மேடைகளை அமைத்து இந்த உலகம் முழுக்க தூதருடைய புகழை நாவுகளால் கூறுங்கள் என்பதை நான் அது தூதரை கண்ணியப்படுத்துவது இந்த தீனை உயர்த்துவது உண்மையின் கண்ணியம் உண்மையின் வெற்றி உண்மையில் தூதருடைய வாழ்வில் கொண்டிருப்பவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பிரதிபலிக்கும் நான் யார் ஏன் நான் இப்படி வாழ்கிறேன் என் வாழ்க்கை இப்படி ஏன் அமைந்தது ஏன் நான் பொய் பேசவில்லை ஏன் நான் புறம் பேசவில்லை ஏன் பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்துவதில்லை ஏன் பிறர் சொத்துக்கு ஆசைப்படுவதில்லை ஏன் வட்டி வாங்கவில்லை ஏன் இந்த உலகத்திலே மானக்கேடான காரியங்களை நான் செய்யவில்லை ஒரே பதில்தான் அவர்களுடைய நாவுகள் சொல்லும் எங்களுடைய தூதர் முகம்மது ரசூல்லா சொல்லு அழைகிவ செல்லம் தடை செய்தார்கள் இந்த வாழ்க்கையை வாழ்வில் கொண்டு வரும் வரை கண்ணியத்தை அடைவது பகலில் கனவு காண்பதுதான் எதை தூதர் ஏவினார்களோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் எதை விளக்கினார்களோ அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் கொல் என் நீங்கள் நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பதாக சொன்னால் இதோ என் தூதர் இருக்கிறார் அவரை பின்பற்றுங்கள் உங்களை நேசிப்பான் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உரையின் மூலமாக இந்த சீராவுடைய மாநாட்டில் எனக்கு முன்னால் பேசிய மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் கூறிய அறிவுரைகள் எல்லாம் எதற்கு தெரியுமா இந்த மாநாட்டுடைய ஏற்பாடு எந்த நோக்கத்திற்கு தெரியுமா இதற்காக உழைத்தவர்களுடைய உழைப்பு எதற்கு தெரியுமா இதற்காக செல்வம் கொடுத்து உதவியவர்களுடைய உழைப்பு எதற்கு தெரியுமா இந்த சமூகம் அந்த தூதர்களை மறந்துவிடக்கூடாது அந்த தூதர்களுடைய வாழ்வை விட்டு தூரமாக்கி தன்னுடைய வாழ்வை அமைத்துவிடக்கூடாது இந்த சமூகம் திரும்பக்கூடிய ஒவ்வொரு இடமும் அந்த தூதர்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்க வேண்டும் குறிப்பாக முகம்மது ரசூலுடைய வாழ்வை இந்த சமூகம் படித்தாக வேண்டும் பலகீனம் பலகீனம் இதே நிலைமையில் வாழ்ந்தால் என் நிலைமை என்னவாக போகும் என்பதை அல்லா தவிர வேறு யாரும் முடிவெடுக்க முடியாது தனக்காக அனுப்பப்பட்ட தூதருடைய ஒரு வரலாற்றை கூட படிக்காத அறியாத சமூகம் எப்படி இந்த உலகத்திலே கண்ணியத்தை தேடி உலகத்திலே வரக்கூடிய துன்பங்களை தேடி தன்னுடைய பாதுகாப்பை அமைத்துக் கொள்ள முடியும்